ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக பிலிப்பியரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது 7வது வசனங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலே வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்ளும். ஆமேன். பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். இந்த பூமியிலே நமக்கு சவால்கள் இருக்கிறது தான், அநேக போராட்டங்கள் இருக்கிறது தான். நாம் எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களும் நமக்கு வெற்றியாகவும் நமக்கு சாதகமாகவும் இருப்பது இல்லைதான். ஆனால் வசனம் சொல்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நாம் மனுஷரிடத்துல தெரியப்படுத்தாமல், வசனம் சொல்லுகிறது, தேவனிடத்துல காரியங்களை தெரியப்படுத்தும் பொழுது எங்கள் துக்கம், எங்களுடைய பிரச்சனை, எங்களுடைய தேவைகள், எங்களுடைய எதிர்பார்ப்புகளை தேவனிடத்துல விண்ணப்பத்தோடு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தோடு நாம் அவருக்கு தெரியப்படுத்தும் பொழுது வேதம் சொல்லுகிறது, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை உங்கள் சிந்தனைகளை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்லி. மனுஷனுக்கு மிக முக்கியமான பகுதி இருதயம், மனுஷனுக்கு மிக முக்கியமான பகுதி சிந்தை. ஆக அந்த இருதயமும் அந்த சிந்தையும் அது பாதுகாக்கப்பட வேண்டுமென்றால், ஆறுதல் பட வேண்டுமென்றால், அதுக்குள் சமாதானம் வர வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளாக மாத்திரமே காத்துக் கொள்ளப்படும் பொழுதுதான். ஆக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூடாக எங்கள் சிந்தை, எங்களுடைய இருதயம் இந்த பூமிக்குரிய எல்லா புத்திக்கும் மேலாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் செய்ய வேண்டியது ஒன்றுதான். நாம் அவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும், விண்ணப்பிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும், வேண்டுதல் செய்ய வேண்டும். அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்கிறதை நீங்கள் காண்பீர்கள். அதே போல பிறர் காண்பார்கள். இதுதான் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாயிருக்கும். ஆமேன், ஆமேன்.